ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இலக்கணத்திலிருந்து வினைச்சொல் என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். வினைச்சொல் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். வினை அப்படிங்கிறது பேர் இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா செயலை வந்து குறிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா படித்தான், ஆடுகிறான், பறந்தது, சென்ற, கண்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு செயலை வந்து குறிக்குது. செயலை அடிப்படையாக கொண்டு கொண்ட சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு சரியானது எது அல்லது தவறான எது எது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வினைச்சொல் அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கோங்க, கரெக்டாக படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸ் வந்து கொடுத்துட்டு ஒரு லைன் வந்து கொடுத்துட்டு இதில் வந்து வினைச்சொல் எது அப்படி கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மலர்விழி எழுதினாள் அப்படின்னு இருக்குது. இதில் எழுதினாள் அப்படிங்கிறது வந்து வினைச்சொல். கண்ணன் பாடுகிறான் அப்படிங்கிறது வந்து பாடுகிறான் அப்படிங்கிறது வந்து வினைச்சொல். மாடு மேயும், இந்த மேயும் அப்படிங்கிறது வந்து வினைச்சொல். இது வந்து வினைச்சொல்லை குறிக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா வினைமுற்று வந்து இரண்டு வகையாக இருக்குது. என்னென்ன வினைமுற்றுன்னு பார்த்திங்கன்னா தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு இரண்டு வகையாக இருக்குது. இதில் தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு செயல் ந நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையா முதன்மையானவையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரிநிலை வினைமுற்று அப்படின்ற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தி எழுதினால் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. இது பார்த்திங்கன்னா செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இது எல்லாமே வந்து வெளிப்படையாக வந்து வந்திருக்கு. இது எல்லாமே வந்து இந்த ஆறு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. இந்த ஆறு வந்து படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எழுதினால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செய்பவர் யார், எழுதினால்ங்கிறது வந்து பெண்பாலை குறிக்குது. மாணவி வந்து எழுதினால். கருவி என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதினால் எழுதுறதுக்கு என்னென்ன உதவுது பார்த்தீங்கன்னா தாளும் எழுதுகோலும் தேவைப்படுது. நிலம் அப்படிங்கிறது வந்து பள்ளி இடத்தை வந்து குறிக்குது. செயல், அவங்க என்ன செயல் செய்தார்கள் பார்த்தீங்கன்னா எழுதுதல் என்ற செயலை வந்து செய்தார்கள். காலம் எந்த காலத்தை வந்து குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இறந்த காலத்தை வந்து குறிக்குது. செய்பொருள் அப்படின்றது வந்து அவங்க என் என்ன செய்பொருள் செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா கட்டுரை வந்து எழுதினால் அப்படின்ட்டு வந்து கு கொடுக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இது எல்லாம் வந்து இந்த ஆறும் வந்து வெளிப்படையாக வருவது வந்து தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று இது இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூற்றுகள் வந்து கேட்கலாம். சரியான கூற்று எது, தவறான கூற்று எது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா குறிப்பு வினைமுற்று இருக்குது. குறிப்பு வினைமுற்றில் பார்த்திங்கன்னா காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். யார் ஒரு செயலை செய்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் வந்து வெளிப்படையாக காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா பொன்னன், கண்ணன், தென்னாட்டார், கரியன், ஆதிரியான், எழுத்தன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து எக்ஸாம் வரப்போகிற group four and group two two exam வந்து கொடுப்பாங்க. இப்போ பொன்னன் அப்படின்னு கொடுத்துட்டு இது வந்து எந்த வினைமுற்று அப்படின்னு கேட்கறது வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா பொருள், இடம், சினை, குணம், காலம், தொழில் இந்த ஆறு வந்து படிச்சுக்கோங்க. குறிப்பு வினைமுற்றுக்கு வந்து இந்த ஆறு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பார்த்திங்கன்னா பொன்னன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொன், இதில் வந்து பொருள் வந்து இருக்குது. பொன் என்பது ஒரு பொருள், அது பொன்னன் அதனுடைய பேரில் வந்து பொருள் இருக்குது. இது வந்து குறிப்பால் வந்து சொல்லியிருக்காங்க.
பொன்னால் ஆனவன் அப்படிங்கிறது வந்து பொன்னன் கொடுத்துருக்காங்க. கண்ணன் தென்னாட்டார் அப்படின்னு இருக்கு இல்லையா, தென் அப்படின்னு பார்த்து ஒரு இடத்தை வந்து குறிக்குது. ஆனால் அந்த பேரை வந்து அப்படி கொடுத்துருக்காங்க, ஒரு மனிதருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, இடத்தை வந்து குறிக்குது. தென்னாட்டார் அப்படிங்கிறது வந்து இடத்தை வந்து குறிக்குது. இது வந்து குறிப்பு, குறிப்பு வினைமுற்று. அதே போல் கண்ணன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கண் என்பது வந்து சினை, சினை என்பது வந்து உடலில் இருக்கிற உறுப்பை வந்து குறிக்கும். இந்த கண்ணன் ஒரு பெயர் இருக்குது, இதை குறிப்பால் வந்து கண்ணன் ஒரு பெயர் வச்சுருக்காங்க. கண்ணன் என்பது வந்து குறிப்பு வினைமுற்று. கரியன் அப்படிங்கிறது அவங்களுடைய குணத்தை வந்து கொண்டு இந்த பெயரை வந்து வைத்திருப்பாங்க. கரியன் என்பது வந்து குணம் அப்படிங்கிறது வந்து குறிப்பு வினைமுற்று. இந்த குறிப்பு. ஆதிரியான் என்பது வந்து காலத்தை வந்து குறிக்கிறது குறிக்குது. எழுத்தன் அப்படிங்கிறது வந்து தொழிலை வந்து குறிக்குது. அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, எழுத்தன் எழுது, எழுத்தன் என்பது வந்து எழுதுதல் ஒரு வேலை, அது குறிப்பு வந்து தொழில், எழுத்தன் அப்படிங்கிறது. இந்த மாதிரி வந்து ஒரு வார்த்தையை வந்து கொடுத்துட்டு குறிப்பு வினைமுற்று அல்லது தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஏவல் வினைமுற்று. இப்போ குறிப்பு வினைமுற்றிலே வந்து இரண்டு வினைமுற்று இருக்குது. தெரிநிலை வினைமுற்று அல்லது குறி சாரி தெரிநிலை வினைமுற்று மற்றும் குறிப்பு வினைமுற்றுன்னு இரண்டு இருக்குது. அதை தவிர வந்து வேறு வினைமுற்று இருக்குது. ஏவல் வினைமுற்று அப்படின்ட்டு இன்னொன்று இருக்குது. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா பாடம் படி அப்படிங்கிறது. ஏவல் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தரை வந்து ஒரு வேலை செய்யறதுக்காக ஏவு ஏவுதலுக்கு, அதாவது கட்டடை கட்டளை இடுதல் வந்து ஏவல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடம் படி கடைக்கு போ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு மாணவரை அல்லது ஒரு குழந்தைய அல்லது பையனை வந்து நம்ம கடைக்கு போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஏவல். நம்ம ஒரு வேலை செய்கிறது ஏவி விடுறது வந்து ஏவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஈஸியானது. அடுத்தது பார்த்திங்கன்னா வியங்கோள் வினைமுற்று ஒன்று இருக்குது. இதனுடைய குறிப்பு பார்த்திங்கன்னா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் அப்படின்னு இருக்குது. இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் மூன்று இடங்களையும் காட்டும். இந்த வியங்கோள் வினைமுற்றில் வந்து இரு திணை, உயர்திணை, அஃறிணை இது எல்லாமே தெரியும், வெளிப்படையாக தெரியும். ஐந்து பால்கள், ஆண் பால், பெண் பால், பலவின் பால், ஒன்றன் பால், பலர்பால் அப்படின்ற பால்கள் தெரியும். மூன்று இடங்களையும் வந்து காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்தில் வந்து மூன்று இடங்களையும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை அது வந்து தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய விகுதி பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து என்ன எழுத்துல முடியும்னு பார்த்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று அந்த வார்த்தையில் கா, இய, இயர், அல் என வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா வாழ்க, ஒழிக, வாழியர், வாழிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவன் வாழ்க, இது வந்து வெளிப்படையாக அவன் என்பது வந்து ஆண் பால், வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வாழ்க, இது வந்து ஒன்றன் பால். இது நாம் வாழ்க என்பது வந்து பலவின் பால். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வார்த்தையை வந்து கொடுத்துட்டு ஒரு வாக்கியத்தை வந்து கொடுத்துட்டு இதில் வந்து வியங்கோள் வினைமுற்றை கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விகுதியும் படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. வியங்கோள் வினைமுற்றுடைய விகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா கா, இ, இயர் கடைசியில் வந்து இந்த மாதிரி எழுத்து வந்து முடியணும். அது வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதி. Thank you friends.